அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம பாய் வீட்டு கல்யாண பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ரெசிபி ஃபுல்லாக பாருங்க, சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்க போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க ரொம்ப நாளாக. இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, தயிர், வெறும் மிளகாத்தூள், எலுமிச்சம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சிருக்கேன். பெரிய பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு காஞ்சதும் வெங்காயம். நாங்கள் வந்து ரெண்டு கிலோ பிரியாணிக்கு முக்கால் கிலோ வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் போட்டோங்க. நான் ஒன் கேஜி பிரியாணிக்கு வந்து ஒரு நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு தக்காளி சேர்த்துக்கோங்க. மட்டன் வந்து தனியாக குக்கரில் வந்து போட்டு விசில் விட்டு வச்சுருந்தோம். ஒன்றரை கிலோ மட்டன், ரெண்டு கிலோ பிரியாணி செஞ்சோம். பக்கத்தில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஒலை வச்சுருந்தோம் பாஸ்மதி ரைஸ்க்காக. பாருங்க, வெங்காயம் போட்டு வதக்கு விடுங்க. எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டு இருந்தீங்க, நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ஈஸியாக இருக்குங்க. நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி விடணும். ரொம்ப கோல்டன் ஆக்கிடாதீங்க, ஒரு பொன்னிறமா. இந்த கோல்டன்னா அந்த ப்ரௌனிஷா இல்லை, பொன்னிறமா ஆனதும் இங்க பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே வந்து மட்டன் வந்து குக் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி சப்போஸ் நீங்க குக் பண்ணலன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து மட்டனோ சிக்கனோ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குக் பண்ணி இருக்கிறதால நம்ம தக்காளி ஆட் பண்ணிட்டோம். தக்காளி போட்டு அதுவும் நல்லா வதக்கி விடுங்க. புதினா, கொத்தமல்லி தழை போட்டு விடுங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்கும். எங்க வீட்டுல இன்னைக்கு வந்து எங்க அத்தை செஞ்சாங்க, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. பாருங்க, தண்ணி விட்டுருக்கு, அதுலயே கொஞ்ச நேரம் கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள், நாங்க வந்து சக்தி மசாலா யூஸ் பண்ணோம். நாலு ஸ்பூன் ஆட் பண்ணோம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்க, கலருக்காக நல்லா இருக்கும். அடி பிடிக்காம கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மட்டன் வேக வச்சிருக்கோம் இல்லையா, மட்டன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுலேயே கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. கொஞ்சமா செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்குங்க. பாருங்க, மட்டன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மசாலா நல்லா இந்த ஸ்மெல் வருது. இப்போ கல்லுப்பு ஆட் பண்றோம். யூஸ்வலா பிரியாணிக்கு கல்லுப்பு போட்டா நல்லா வந்து உப்பு பிடிக்கும், நல்லா டேஸ்டாவும் இருக்கும். அதுக்கப்புறம் தயிர் ஒரு கப்பு கப் அளவுக்கு தயிர் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க, அப்புறம் புளிச்சிடும். லெமன் வந்து ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன், அந்த லெமன் ட்ராப்ஸ் வந்து போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து இப்போ கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம மசாலா ரெடி ஆயின்னு இருக்கு. வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி, ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி போதும் முழுகிற அளவுக்கு. இந்த மசாலா முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும், ரொம்ப போட்டா குழஞ்சிடும். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஸ்மெல் வருதுங்க நம்ம பிரியாணி மசாலா. இப்போ மூடி போட்டு மூடிடுங்க. நம்ம ஒலை கொதிச்சுட்டு இருக்கு, நம்ம அரிசி போட போறோம். பாருங்க, அரிசி போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒலை கொதிக்கும் போது கொஞ்சோண்டு புதினா இலை வந்து ஆட் பண்ணலாம். நல்லா இருக்கும், ஸ்மெல்லா இருக்கும். ஆட் பண்ணிட்டு ஒலை கொதிச்ச அப்புறம் பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ், பொன்னி ரைஸ் எது வேணுமோ உங்க இஷ்டம் தான். நாங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அரிசி போட்டோடனே அந்த ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில் போட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்க எவ்வளோ அப்படியே உதிரி உதிரியா நல்லா இருக்கு. இப்போ அந்த நம்ம வச்சிருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலால அந்த ரைஸ் போட்டு கலந்து விட வேண்டியதான். கலந்து விட்டு தம் வச்சா நம்ம பிரியாணி ரெடி. பாருங்க, ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் உடஞ்சிடும். சும்மா பதமா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. விட்டு தம் போட்டுருங்க. நாங்க வந்து கலர் பவுடர் கொஞ்சோண்டு போட்டோம். லெமன் ட்ராப்ஸ்லயே வந்து கலந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிச்ச கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் ஊத்துங்க. அதுதாங்க ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அதுதான் வந்து சீக்ரெட்டும் கூட. தவா வச்சு தம் போட்டாச்சு. மூடி மூடி மேல வெயிட்டுக்கு பாத்திரத்துல தண்ணி வச்சு நாங்க மூடி வச்சிட்டோம். கஞ்சி தண்ணி தான் ஆட் பண்ணுது. அவ்வளோதாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம தம் போட்டு எடுத்தா நம்ம பாய் வீட்டு கல்யாண பிரியாணி ரெடி. பாருங்க எவ்வளோ மசாலா சூப்பரா வந்துடுச்சு. உதிரி உதிரியா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்க ஹாட்டா. வாவ், சூப்பரா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சுட சுட சாப்பிடும் போது வேற லெவலா இருக்குங்க டேஸ்ட். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க, சூப்பரா உதிரி உதிரியா வந்துச்சு. நம்ம பிரியாணி ரெடி, மட்டன் பிரியாணி. வாங்க சாப்பிடலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இத்தோட இந்த வீடியோ முடியலைங்க. அழகா நம்ம இப்போ வாழை இலையில பிரியாணி போட்டு கேசரி செஞ்சேன், பச்சடி வச்சு சிக்கன் ஃப்ரை செஞ்சேன். அழகா நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ம் வாழை இலையில சாப்பிடும்போது பிரியாணி டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். பாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாப்பி பிரியாணி.